Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் சூரப்பட் வேலம்மாள் ஸ்கூல் மற்றும் காலேஜ் பின்புறம் இடம் விற்பனை. 1200 ஸ்கொயர் ஃபீட், 30 அடி ரோடு. மொத்தம் இரண்டு இடங்கள் உள்ளன. South facing 1200 square feet, north facing 1200 square feet. இரண்டு இடங்களும் சிஎம்டி அப்ரூவ் உள்ளது. 30 அடி ரோட்டில். பிரைஸ் 63 லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, வாங்க ஸ்கூல் மற்றும் இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது புழல் அம்பத்தூர் ரோடு, வேலம்மாள் ஸ்கூல் மற்றும் காலேஜ் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் 200 to 300 metre மட்டுமே, 300 மீட்டர் தொலைவில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இது பஸ் ஸ்டாப். இது 24 ஹவர்ஸ் பஸ் செல்கின்ற மெயின் பைபாஸ். இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் 300 மீட்டர் மட்டுமே நமது இடம். மொத்தம் இரண்டு இடங்கள் உள்ளன. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங் மற்றும் சவுத் ஃபேஸிங் இரண்டு இடங்களும் சிஎம்டி அப்ரூவல். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இந்த பைபாஸிலிருந்து மிக அருகில் நமது இடம் பிரிட்டானியா நகர். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம், வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, இந்த Velammal matriculation higher secondary school இந்த மெயின் பில்டிங் கேட் மிக மிக அருகில் இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த என்ட்ரன்ஸிலிருந்து அடுத்த ரோட்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட் 30 அடி ரோட்டில் இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சூரப்பட் ரோடு வேலம்மாள் ஸ்கூல் பின்புறம் மற்றும் வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் என்ட்ரன்ஸ் மிக மிக அருகில் இடம் விற்பனை. இது 30 அடி ரோடு, 30 அடி ரோட்டில் இடம் விற்பனை.
இந்த இடம் 20க்கு 60, 1200 square feet, north facing, CMDA approval அனைத்தும் பெஸ்ட்டாக இருக்கின்றது. 30 அடி ரோடு, நார்த் ஃபேஸிங், 20க்கு 60, சிஎம்டிஏ அப்ரூவல். பிரைஸ் 63 லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, வேலம்மாள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் கேட் மிக மிக அருகில் இந்த இடம். அதுவும் 30 அடி ரோட்டில். மிக விரைவாக அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.